ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு புளிக்குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு ரெடியாக சுண்டைக்காய் எடுத்து ஒரு பிளேட்டில் ரெடியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த குழம்புக்கு 2 கையளவு, நம்ம உள்ளங்கையில் 2 கையளவு நான் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் அதிகமாக கூட சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு சைடு நம்ம வச்சுக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஆல்ரெடி நான் ஊற போட்டுட்டேன். அது ஊறிட்டுருக்கு, அதுவும் ஊறட்டும். நம்ம வாங்கிட்டு வந்த சுண்டைக்காயில் காம்போடு இருக்குங்க. ஸோ இந்த காம்பு எல்லாத்தையுமே நான் பிச்சு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தோட காம்பையும் ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம இடிக்கிறதுக்கு வந்து உருளி கல் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கோம். இதை இடிச்சுட்டு அதில் போடுறதுக்கு இது ஒரு சைடு இருக்கட்டும். சைட் பை சைடு நான் வடைச்சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு சின்ன வெங்காயமும் ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது வதங்கின பிறகு இதை ஆற விட்டுறலாம். சைட் பை சைடு மிக்சி ஜாரில் தேங்காவை கீற்று போட்டு இப்போ பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயமும் தக்காளியும் ஆற வச்சு இதில் வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. இப்போ எல்லா வெங்காயம் தக்காளியும் சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஆல்ரெடி நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கிறதுனால அதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் குவிசலாகவே எடுத்து அதையும் சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து குவிசலாக எடுத்திங்கன்னா வரும், அந்த அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த காம்பெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த சுண்டைக்காயை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ சுண்டைக்காயை ஃபுல்லாக தட்டி எடுத்துட்டேன். நான் ஆல்ரெடி ஒரு பவுலில் தண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, இந்த பவுலில் வந்து நான் இப்போ இதை சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குழம்புக்கு சேர்த்த போகிறோங்க. ஆக்சுவலாக இந்த சுண்டைக்காயை வந்து இங்கிலீஷில் டர்க்கி பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து விட்டமின் ஏ நிறைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்கின்னோட டெக்ஸ்சரை அண்டு நம்மளோட ஐ சைட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. And little bit of vitamin சியும் இதில் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அண்டு நம்ம பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் இருந்திருந்தாலும் இந்த சுண்டைக்காயை எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க.
இப்போ நம்ம குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளித்து இந்த இதை செய்ய போகிறோம். ஸோ தேவையான அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்த பருப்பும் வெந்தயமும் சேர்த்து தாளிச்சுக்கிறேன். இது வந்து பொரிஞ்ச பிறகு நம்ம வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. இது 1 மினிட் நல்லா வதங்கட்டும். இப்போ 1 மினிட் ஆயிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க சுண்டைக்காயை வந்து தண்ணியை பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இதையும் சேர்த்திட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வதக்கி விட போகிறோம். கொஞ்ச நேரம் இது வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இதை வதங்கின பிறகு தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றணும். ஸோ நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நம்ம மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியையும் இதில் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு சைட் பை சைடு நான் புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அந்த தண்ணியையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா குழம்போட கன்சிஸ்டன்சி இப்படி தாங்க இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ கடைசி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சுண்டைக்காய் வெள்ளைப்பூடு புளிக்குழம்பு வந்து தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.